ஐயோ, இவங்க வேற காரை இங்கே நிற்க வச்சுட்டு போயிட்டாங்க. எனக்கு வேற பயமா இருக்கு. அம்மா திட்டிட்டாங்கன்னா என்ன செய்யுதுக்கு? கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படியெல்லாம் வரலாமான்னு கேட்டு என்ன தான் திட்டுவாங்க. இவங்க பாட்டுக்கு என்ன இங்கே கூட்டிட்டு வந்துட்டாங்களே. அகில், எங்கடா அந்த பொண்ணு?
கார்ல தான் இருக்காங்க அண்ணி.
சரி, கூட்டிட்டு வந்ததும் வந்தேன். அந்த பிள்ளைகிட்ட ஏதாவது பேசுனியா?
இல்ல அண்ணி, அவங்களே அடிபட்டு உக்காந்துருக்காங்க. இந்த நேரத்துல எப்படி பேசுறதுக்குன்னு தெரியல.
அந்த பிள்ளையாவது ஏதாவது பேசிச்சால?
இல்ல அண்ணி, எதுவுமே பேசல.
ஐயோ கடவுளே, உள்ள உனக்கு நிச்சயதார்த்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ண போறாங்க.
அண்ணி, என்ன அண்ணி சொல்றீங்க? இன்னைக்கு அவங்க சும்மா பேசுறதுக்கு தானே வந்தாங்க.
ஆமா, எதை பத்தி பேச வந்தாங்க? உன் கல்யாணத்தை பத்தி பேச தானே வந்திருக்காங்க.
ஐயோ கடவுளே, இப்ப என்ன செய்யுதுக்குன்னு தெரியலையே அண்ணி.
ஆமா, அந்த பிள்ளை இந்து ஃபோன் பண்ணிச்சா?
ஆமா, அவளும் டெய்லியும் ஃபோன் பண்ணிட்டு தான் இருக்கா. எனக்கு தான் ஒரு மாதிரி கில்ட்டியா இருக்கிறதுனால நான் ஃபோனே பிக் பண்ண மாட்டேங்கிறேன்.
அப்படியெல்லாம் இருக்காத, அப்புறம் அடுத்த ஃப்ளைட்டுக்கு ஏறி இங்கே வந்துட போறா.
ஐயோ சும்மா இருங்க அண்ணி, நீங்க வேற, எனக்கு பயமா இருக்கு.
சரிப்பா, அந்த பிள்ளைய உள்ள கூட்டிட்டு போவோம். அதான் அவங்க உள்ள கூப்பிடுறாங்களா?
நீங்க போய் கூப்பிடுங்க அண்ணி, கார்ல தான் இருக்கா.
சரி, எப்படி தோலை தூக்கிட்டு போகணுமா இல்லை கைத்தாங்களா தூக்கினா போதுமா? நல்லா இடிச்சு கீழே தள்ளி விட்டுட்டியோ?
இல்ல அண்ணி, தெரியாம தான் பட்டுடுச்சு. ரொம்பலாம் அடிபடல. நான் அவங்க கால் ஏதோ பெயினா இருக்கு அப்படின்னாங்க. கைத்தாங்களா கூட்டிட்டு வந்தா போதும்.
நல்ல வேளை இடிச்சு சாகடிக்காம விட்டியே, அதுவே பெரிய விஷயம். அகில், நீ உள்ள போடா, நான் கூட்டிட்டு வரேன்.
ஆ சரிங்க அண்ணி.
ஜானு, நீங்க? நான் தான் அனு. நான் அகிலோட அண்ணி. ஆ, எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நீங்கள் அன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தீங்களா? ஆமாம், நான் அன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு வந்திருந்தேன், ஆனால் பேச முடியல. சரி, உங்களுக்கு காலில் அடிபட்டிருக்குன்னு சொன்னாங்க. நான் வந்து உங்களை கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன். உள்ளே எல்லாரும் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் வரமாட்டேன்னு தான் சொன்னேன். அவங்க தான் காலில் அடிபட்டிருக்கு, உங்கள் வீட்டில் அம்மா அப்பாலாம் இருக்க மாட்டாங்க, எங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகிறேன்னு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. எனக்கு ஒரு மாதிரி இருக்கு உள்ளே வர்றதுக்கு. அவங்க எதுவும் எதாவது சொல்லுவாங்களா? அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க. சொல்லப்போனால் எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க, நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னு சொல்லி. அதனால் கூட்டிகிட்டு வரதுக்கு தான் என்ன அனுப்பியிருக்காங்க. நான் உங்களை பிடிச்சிக்கிட்டேன், நீங்கள் மெதுவாக நான் கார்லேருந்து வெளியே வரீங்களா? ஆ சரி, நான் மெதுவாக இறங்கேன். இல்லை, பிடிக்கணும்னெல்லாம் இல்லை, நான் மெதுவாக அப்படியே நடந்துருவேன். பரவாயில்ல, அப்புறம் நீங்கள் கீழே விழுந்துட்டீங்கன்னா அதுக்கு என்ன தான் கேட்பாங்க. மெதுவாக இறங்குங்க, நான் உங்களை கைத்தாங்களா பிடிச்சிக்கிறேன். ம் சரி சரி, வாங்க வாங்க, உள்ளே வாங்க.
எம்மாடி ஜானு, என்னாச்சு மக்களே? காலில் எதுவும் அடிபட்டுடுச்சா?
அப்பா இல்லைப்பா, லைட்டாக தான் அடிபட்டுடுச்சு. அது நான் கொஞ்சம் பயந்துட்டேன், அதனால தான் அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டேன். காலில் லைட்டாக தான் அடிபட்டுருச்சு, கொஞ்சம் பெயினாக இருக்குது, அவ்வளோதான். காலையில் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே எனக்கு மனசு ஒரு மாதிரி பதட்டமாகவே இருந்துச்சு ஜானு. நீ வேற தனியாக போறேன்னு சொன்னியா, அப்பயே எனக்கு ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. பாரு, நான் நினச்ச மாதிரியே இப்படி நடந்திருக்கு. அம்மா ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு ஓகே தான். நம்ம வீட்டுக்கு போகலாமா? அது எப்படி, என் மருமக வந்த உடனே அப்படியே நான் வீட்டுக்கு அனுப்புவேன். இன்னைக்கு ஃபுல்லாக இங்கே இருந்து சாப்பிட்டு எடுத்து நைட்டு போனால் போதும்.
ஐயோ சம்மந்தி, அது முறை கிடையாது. நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக இங்கே இருந்துட்டு போக சொன்னா அது அது முறை கிடையாதுல்ல. வெளியே யாராச்சும் யாருக்கும் தெரிஞ்சுதுன்னா ஒரு மாதிரி பேசுவாங்க. எங்களுக்கு வெளியாட்களை பற்றியெல்லாம் கவலையே கிடையாது. நீங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க. சரி, இன்னைக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனால மருமகளும் இங்கே வந்திருக்கா. வந்த பிள்ளைய நாங்கள் உடனே வீட்டிலேருந்து அனுப்பி வைக்கிறதுக்கு எங்களுக்கு மனசில்லை. இன்னைக்கு இங்கே இருந்து சாப்பிட்டு எடுத்து சாயந்தரம் போல் வீட்டுக்கு போங்க. இல்லை, சின்ன பொண்ணு சாரு இருக்கலாம், அவளும் மத்தியானம் போல காலேஜ்லேருந்து வந்துருவேன்னு சொல்லிட்டு போனா. நாங்கள் இல்லைன்னா அவள் ரொம்ப வருத்தப்படுவா. அதனால என்ன, என் பையனை விட்டு கூட்டிட்டு வர சொல்லுங்க. ஐயோ, உங்களுக்கு எதுக்கு சிரமம்? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவளையும் இங்கே கூட்டிட்டு வர சொல்லலாம். இந்த அத்தை ஏன் இப்படி இருக்கான்னு தெரிய மாட்டேங்குது. கல்யாணத்துக்கு முன்னாடியே இங்கே வந்து இருந்தால் நல்லாவா இருக்கும்? பார்க்குறவங்க தான் என்ன பேசுவாங்க? கொஞ்சமாவது அறிவு இருக்கான்னு பாருங்களேன். ஆமா உமா, எங்களுக்கு வெளியாட்களை பற்றியெல்லாம் எந்த கவலையும் கிடையாது. அதனால தான் எங்கள் குடும்பம் இன்னைக்கு வரைக்கும் சந்தோஷமாவே இருக்கு. நாங்கள் யாரை பற்றி எதுவும் நினைக்க மாட்டோம். இல்லாத்தே, அது வந்து நீ எதை பற்றியும் கவலைப்படாத. வந்தாச்சுலா. சரி, எதுக்கும் இன்னைக்கு சாயந்தரம் வரை இருக்க போறீங்க. நம்ம இங்கேயே வந்து ஐயரை கூப்பிட்டு நல்ல நாளாக பார்த்து இன்னைக்கே ஒரு நிச்சயத்துக்கு ஒரு டேட்டையும் குறிச்சிருவோம். ஆமா அத்தை, கரெக்டாக சொன்னீங்க. இன்னைக்கு எல்லாரும் இருக்கீங்களா, அதனால இன்னைக்கே ஒரு நாளையே குறிச்சிருவோம். மாதிரி நம்ம நிச்சயதார்த்தத்துக்குள்ள வேலையெல்லாம் ஆரம்பிக்கலாம்ல. ஆமா மருமலை, கரெக்டாக சொன்னேன்.
ஐயோ, நிச்சயதார்த்த டேட்டு குறிக்க போறாங்களாமே. இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள எப்படியாவது இந்த பிள்ளைகிட்ட பேசிடணும். இப்போ என்ன செய்யுதுக்கு?
ஐயோ நிச்சயதார்த்தமா? ஐயோ இப்போ என்ன செய்யுதுக்கு? எப்படியாச்சும் கல்யாணத்தை நிப்பாட்டலான்னு பார்த்தா இவங்க நிச்சயதார்த்தம் வரைக்கும் போயிட்டாங்களே. அகில், இன்னைக்கு நீ பேசலன்னு வச்சுக்கோயேன், உனக்கு கல்யாணம் நிச்சயம். அவன் பேசலைன்னா நம்மளாச்சும் எப்படியாவது இந்த பிள்ளைகிட்ட பேசலான்னு பார்த்தா நாளைக்கு நான் தான் பேசினே தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான். அதனால நம்ம புருஷன் சொன்ன மாதிரி கேட்டுட்டு பேசாம இருப்போம், அதான் நல்லது. சரி, இங்கே இருந்து பேசாம உள்ள வாங்க. கிச்சனில் நல்ல சாப்பாடு சமையல் எல்லாம் நடக்கு. நம்ம அப்படியே பேசிட்டு எடுத்துட்டு இது பண்ணுவோம். ஆ சரி அத்தே.
அவங்க நம்ம வீட்டு விருந்தாளி, அவங்களையே கூட்டிட்டு போய் அடக்கலையில நிக்க வைக்க போறேன்.
இனிமே இவங்க விருந்தாளி எல்லாம் கிடையாது, நம்ம குடும்பத்துல ஒருத்தங்க. அதனால நம்ம கூடயே அவங்களுக்கும் இந்த வீட்டுல எல்லா உரிமையும் உண்டு. <laughs> ரொம்ப சந்தோஷம். எம்மடி மருமகளே, உன் மருமகளை கூட்டிட்டு வா. ஆ சரி அத்தே. சரி வாங்க, நம்மளும் உள்ள போகலாம். நீங்க ஆம்பளை எல்லாம் இங்கே இருங்க. நாங்கள் காஃபி டீ ஏதாவது வேணும்னா எடுத்துட்டு வரோம். மாதிரி ஏதாச்சும் வேணும்னா கேளுங்க.
பாட்டி, நான் ஆஃபீஸ் போலாமா?
எல்லாரும் இங்கே தானே இருக்காங்க. இன்னைக்கு நீ ஆஃபீஸில் போய் ஒன்றும் வேலை பண்ணி கிளிக்க வேண்டாம், பேசாம இங்கே ஏறி.
பிள்ளைகளாச்சும் ஸ்கூல்லேருந்து கூட்டிட்டு வரட்டுமா?
அது ஆதி வரும்போது பிள்ளைகளையும் கூட்டிட்டு வரதுக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லிக்கேன். மாதிரி அப்படியே இவங்க உமாவோட சின்ன பொண்ணு இருக்காங்களா, அவளையும் காலேஜ்லேருந்து கூட்டிட்டு வரதுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலாம்.
அப்படியா, சரி பாட்டி.
மொத்த குடும்பமும் இங்கே தான் வரப்போக போல இருக்கு. கல்யாணத்துக்கு அப்புறமாச்சும் அவங்க வீட்டில் இருப்பாங்களா இல்லை மொத்தமாக குடும்பத்தோட காலி பண்ணிட்டு இங்கே வந்துருவாங்களான்னு தெரியாது. சரி, எரிச்சலாக தான் வருது. சரி வாமா, நம்ம உள்ள போகலாம்.
எம்மாடி ஜானு, உனக்கு ஒன்றும் அடி எதுவும் படலல்ல?
இப்போ எத்தனை வாட்டிப்பா சொல்லணும்? அதெல்லாம் ஒன்றும் அடிப்படையில் நான் நல்லா தான் இருக்கேன்.
சரி, அப்ப நீயும் உள்ள போ.
மருமகளே, நல்லா இருக்கியா?
ஆமாம் தாத்தா, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். சரி போம்மா, உள்ள போய் வீடெல்லாம் சுற்றி பாரு.
ம் சரி தாத்தா.
அகில், என் மருமகளை உள்ள கூட்டிட்டு போடா. ம் சரிப்பா, கூட்டிட்டு போறேன். உள்ள வாங்க.
ம் சரி வாரேன்.
நான் பிடிச்சிக்கணுமா இல்லை நீங்களே நடந்து வந்துடுவீங்களா?
இல்லை, எனக்கு இப்போ வலி கொஞ்சம் பரவாயில்ல, நானே நடந்து வந்துடுவேன்.
சரி, அப்போ மெதுவாக நடந்து வாங்க. நான் உங்களை கிச்சன் கிட்ட கொண்டு போய் விடுவேன். எல்லாரும் அங்கே தான் இருப்பாங்க, நீங்கள் அவங்க கூட பேசிட்டு இருங்க.
ம் சரி. நான் உங்ககிட்ட
சொல்லுங்க.
சரி வாங்க, அவங்க எதுவும் பேசிட்டு இருக்காங்களா, நம்ம உள்ள போவோம்.
ஆமா வாங்க, நம்ம நிக்கிறதுனால அவங்களும் கூச்சப்படுவாங்க. சரி, எப்படியும் நம்ம எல்லாரும் இன்னைக்கு ஒன்றா தான் இருக்கோம். அப்போ நம்ம ஐயர் கூப்பிட்டு இன்னைக்கு ஒரு நல்ல நாளாக பார்த்து குறிச்சிருவோமா? ஆமா, நீங்க சொல்றதும் கரெக்டு தான். இனி இதுக்குன்னு ஒரு நாள் பார்க்கணும்ல. பேசாம ஐயரை இங்கே கூப்பிட்டு ஒரு நாள் பார்த்து குறிச்சிருவோம்.
ஐயோ, நிச்சயதார்த்த நாள் பார்க்க போகிறாங்களாமே.
ஆமா ஆமா, நான் போய் ஐயருக்கு ஃபோனை போடுங்க. சரி வாங்க, நம்ம அந்த பக்கமா இருந்து பேசுவோம்.
ஐயோ, எல்லாரும் போயிட்டாங்களே.
எல்லாரும் போயிட்டாங்க. இதான் நல்ல சான்ஸு. பேசாம இப்பயே பேசிடுவோம், தான் நல்லது. நீங்க என்கிட்ட ஏதோ சொல்ல வந்தீங்களா?
ஆமாம், அது கல்யாணம்.
ஆ சொல்லுங்க.
அகில்.
ஐயோ கடவுளே, என்ன நீ சொல்லுங்க நீ.
அகில், ஆதிக்கு ஃபோன் பண்ணி வரும்போது அவங்க தங்கச்சி இருக்காங்களா சாரு, அவங்களையும் காலேஜ்லேருந்து கூப்பிட்டுட்டு அப்படியே பிள்ளைங்களை ரெண்டு பேரையும் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரதுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணுமா?
அதுக்கு இதுதான் நேரமா?
என்னாச்சு அகில், எதுவும் முக்கியமான விஷயம் பற்றி பேசிட்டு இருந்தியோ?
அதான் வந்து சொதப்பி விட்டாச்சுல, அப்புறம் என்ன?
என்னடா கேட்க கேட்க எதுவுமே சொல்லாமல் இருக்க?
ஒன்றும் இல்லை நீ, நான் ஆதியை ஃபோன் பண்ணி அவங்கள கூட்டிகிட்டு வர சொல்லேன்.
ம் சரிடா. ஜானு, நீங்கள் உள்ளே வாங்க, எல்லாரும் கிச்சன் கிட்ட தான் இருக்காங்க பேசிட்டு. ஆ நான் வாரேன். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது எடுத்துகிட்டு வரணுமா? இல்லை, எனக்கு எதுவுமே வேண்டாம். எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ண முடியுமா? ம் சொல்லுங்கள் ஜானு. என்னோட பேக்கை நான் உங்கள் கார்லேயே வச்சுட்டு வந்துட்டேன். சரி நீங்கள் போங்க, நான் எடுத்துகிட்டு வரேன். ம் ரொம்ப thanks. ஐயோ, இவங்க மட்டும் வராமல் இருந்திருந்தா இந்நேரம் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிருக்கலாம். எனக்கே தைரியம் கிடையாது, கஷ்டப்பட்டு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. சொன்னதுக்கப்புறம் என்ன பிரச்சனையெல்லாம் வருமோ தெரியலையே. சரி, நம்ம அம்மா கிட்டே போய் இருப்போம், அதான் நல்லது. உமா, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என் பிள்ளையை கட்டி கொடுத்தாச்சு, அங்கே வந்து நிற்கக்கூடாது, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, சரியா? எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை ஆனால் காலையில் டான்னு ரெண்டு பேரும் இங்கே வந்துடணும். அத்தை அது என்ன அது வந்து போய் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சாட்டர்டே சண்டே ஆனால் நீங்கள் இங்கே வந்துடணும். 2 நாள் இங்கே நின்றுட்டு மாதிரி திங்கக்கிழமை காலையில் தான் இங்கேருந்து போகணும். <laughs> சரி அத்தை. ஆமாம், பிள்ளையை கட்டி கொடுத்துருக்கோம், அதனால இங்கெல்லாம் வரக்கூடாது, நிற்கக்கூடாது, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, சரியா? நீங்களும் இந்த குடும்பத்தில் ஒருத்தங்க தான். <laughs> ரொம்ப சந்தோஷம், என் பிள்ளைய நல்ல குடும்பத்தில் கட்டி கொடுக்கேன்னு எனக்கு மனசு திருப்தியாக இருக்கு. இவங்கெல்லாம் எவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க, எப்படி நான் இவங்க மனசையெல்லாம் கஷ்டப்படுத்த முடியும்? நான் கல்யாணம் வேண்டான்னு சொன்னால் இவங்க எல்லாரும் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அம்மா அப்பாவும் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. எனக்கு நல்ல ஒரு ஃபேமிலி கிடச்சிருக்கு அப்படின்னு நினச்சி. நடந்ததை பற்றி நினச்சி அழுது புலம்பி என்ன பிரயோஜனம்? எதையும் மாற்ற முடியாதுல்ல. ஆனால் என்னால் வருணையும் மறக்க முடியல. பெரியம்மா. ஆ என்ன மல்லிகா சொல்லு. பெரியம்மா, சமையலெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா? டீ காஃபி அப்படி ஏதாவது? சரி, எல்லாருக்கும் சூடாக காஃபி எடுத்துட்டு வா. மாதிரி அங்கே இருக்கல ஸ்நாக்ஸ் அதெல்லாம் எடுத்துட்டு வா. அத்தே, இனிமேல் சாப்பிட வேண்டியதானே? இப்போ போய் ஸ்நாக்ஸு ஸ்வீட்ஸ்னு சாப்பிட்டுட்டு சுகர் வேற உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கு. இன்னைக்கு என் மருமக வந்திருக்கா, அந்த சந்தோஷத்தை நான் கொண்டாடண்டுமா? பெரியம்மா, உங்களுக்கு ஸ்வீட்ஸ் சாப்பிட்றதுக்கு 20 காரணமா? இட்டி மல்லிகா, ரொம்ப பேசாத, போய் எடுத்துட்டு வாப்பா. ஆ சரி இருங்க, நான் காஃபி எடுத்துட்டு வரேன். அப்படியே அனுவை வர சொல்லு. அனு பாப்பாவும் அடக்கலையில கொஞ்சம் வேலையா இருக்காங்க. பரவாயில்ல, வர சொல்லு. ஆ சரி சரி.
அகில் வாடா, ஆதிக்கு ஃபோன் பண்ணி சொன்னியா?
ஆமாம் பாட்டி, ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். அது சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
அப்படியா, சரி சரி. அப்புறம் இன்னொரு விஷயம்.
ம், என்ன பாட்டி சொல்லுங்க.
என் மருமக என்ன இருக்கல்ல, கூட்டிட்டு போய் வீடெல்லாம் சுற்றி காமி.
ஐயோ இந்த பாட்டி வேற.
நான் இங்கே இருக்கிறதுனால இவங்க எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. எப்படி இந்த கல்யாணத்தை வேண்டான்னு நான் இவங்க மூஞ்ச பார்த்து சொல்லுவேன்? என்னடா யோசிச்சுட்டு இருக்க, கூட்டிட்டு போடா.
ம் சரி பாட்டி. ஐயோ இவங்க பேர் வேற எனக்கு மறந்து போச்சே. வாங்க, பாட்டி உங்களை வீடெல்லாம் சுற்றி காமிக்க சொன்னாங்களா? வாங்க நான் காட்டுங்க.
ம், இல்லை பரவாயில்ல இருக்கட்டும். மருமலே போ. ம் சரி பாட்டி.